விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை.
சார், ஏழை எளிய
இந்தியை கற்றுக்கொள்வதால் வேலை அவங்க விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க, அதை நாம தடுக்கவே இல்லையே.
அதுக்கான வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு எப்படி சார்? மூன்றாவதா ஒரு மொழியை அவர்கள் படிக்க விரும்பினால் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு.
மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை, விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
அதான் சார் கேக்குறேன், ஏழை எளிய மாணவர்களுக்கான
எப்படி சார் அது சாத்தியமாகும்?
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், முடிந்தவர்கள் படிக்கிறார்கள்.
வாய்ப்பு
அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. தமிழிலேயே படித்து தமிழிலேயே IAS எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் படித்தால் IAS ஆக முடியாது, IPS ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது. எனவே மும்மொழி கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
சார். இப்போ நீங்க நடத்தக்கூடிய அந்த சிபிஎஸ்இ பள்ளியில அத நீங்க
அதுதான் நான் நடத்துகிறேங்க. எங்க
நிர்வாக குழு
நிர்வாக குழு உறுப்பினரா?
இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு, நடத்த துவங்கி இருக்கிறாரு. இன்னும் அதுக்கு வந்து பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க, பெயர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாங்க.
நிர்வாக குழு உறுப்பினர்.
எங்க இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான். நாங்கள் வந்து அது ஒரு பிரைமரி ஸ்கூலுக்கான ஒரு ப்ரிமிசஸ் அதை கொடுக்குறோம்.
அதுல வந்து மூன்றாவதா ஒரு மொழி இருக்கு. சோ அப்படின்னும் போது இதுல இந்த மும்மொழி கொள்கை 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்க அந்த பள்ளியை தொடங்கி வச்சீங்க, 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பள்ளியை நீங்க வந்து திறந்து வச்சீங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் கூட வருது.
அது இன்னும் நாங்கள் ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களே தவிர இல்லை அவர் வந்து இல்லை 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 அது எங்கள் இடத்துல ஏற்கனவே ஒரு நிர்வாகம், தனியார் நிர்வாகம் நடத்துனாங்க, அவங்க போயிட்டாங்க. இன்னொரு நிர்வாகம் அங்கே வர போகிறாங்க. எங்கள் இடங்கிறதுனால என் பேரை பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல இரட்டை வேடம் போடுறீங்க அப்படின்றத வந்து அண்ணாமலை குறிப்பிடுறாரு.
உயர்கல்வி நிறுவனம் இரவு
திமுக கூட்டணியோட சேர்ந்துட்டு இரட்டை வேடம்
உயர்கல்வி நிறுவனங்களில் காலி
இரட்டை வேடம் போடுறீங்க.
போடுறதா அவர்.
பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது.
எது
அது உயர்கல்வி நிறுவனங்களில் அந்த தகவல் மட்டும் கொஞ்சம் தகவலாக சொல்லுங்கள்.
எது
இன்னும் நியமிக்கப்பட்டவர்கள் பல பேருக்கு 10 ஆண்டுகளாக ஊதியம் வராமல் இருக்குது. அது உயர்கல்வித்துறை எடுக்கணும்.
அண்ணாமலை பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பேசி கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஊடக கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு நாகரிக அணுகுமுறை என்பதை முற்றாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது. இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை. எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள், அவ்வளோதான். அது இன்னும் அப்ரூவல் வாங்கலை, அதுக்கு இன்னும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகலை, ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட இன்னும் வந்து சேரலை, ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு கூட அங்கே கிடையாது, ஒரு மாணவர் கூட இன்னும் சேரலை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்திருக்கு, அவ்வளோதான். அது ஒரு ஒரு அந்த இடம் எங்களுடைய இடங்கிறதுனால என்னுடைய பெயரை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
சார், நேற்றைய தினம் ஒன்றிய அரசு அந்த ஒதுக்கீடு செய்த அந்த தேசிய பேரிடர் நிதியில கூட ஒடிசாவுக்கு ஒதுக்கியிருக்காங்க, மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிதி ஒதுக்கீடு செய்யல. இதுக்கு
அதை பற்றியெல்லாம் அண்ணாமலைக்கு கவலை இல்லை. இந்த அரசுக்கு, தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு இந்திய ஒன்றிய அரசு சமக்ரா சிக்ஷா அபியான் அந்த கல்வி திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்கவில்லை? இவருக்கு உண்மையிலேயே மாணவர்கள் மீது அக்கறை இருந்தால், அந்த மாணவர்களின் நலனில் அவருக்கு பொறுப்பு இருந்தால் இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை கேட்டு தர வேண்டும். அதுக்கெல்லாம் அவர் குரல் கொடுக்கல. அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள், இப்போ லயோலா போன்ற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிற கல்வி நிறுவனம் விளிம்பு நிலை மக்களுக்காக நடத்தப்படுகிற கல்வி நிறுவனங்களாக இருக்கின்றன. இதில் நிறைய SC ST மாணவர்கள், மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் வாய்ப்புகளை பெற்று படித்து வருகிறார்கள். இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்கு முறையாக நிதி வருவதில்லை. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் SC ST மாணவர்களுக்கு, OBC மாணவர்களுக்கு, மைனாரிட்டிஸ் சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு தரப்படுவதை நிறுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறைத்து கொண்டே வருகிறது இந்த பாஜக அரசு. இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக இருந்தால், ஏழை மாணவர்களுடைய கல்விதான் முக்கியம் என்று கருதி இருந்தால், அவங்க இந்தி படிக்கணும்னு கவலைப்படுறவர் அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கி தரணும்னு ஏன் கவலைப்படலை? அதை பற்றி என்னைக்கு இவர் குரல் கொடுத்துருக்காரு? இவருடைய பிரதமர்கிட்ட போய் அதை பற்றி என்னைக்காவது மனு கொடுத்துருக்கிறாரா? நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு கொடுக்கணும். அதில் வந்து கல்வியில் கூட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு கூட வருமான வரம்பு விதிக்கிறாங்க. அதில் EWS economically weaker section என்கிற முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு 8 லட்சம் ரூபா வருமான வரம்பு. 8 லட்சத்துக்கு மேலே போனால் தான் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இல்லை. ஆனால் OBC மாணவர்களுக்கு வருமான வரம்பு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு வெறும் 2 லட்சம் ரூபாய். 2 லட்சத்துக்கு மேலே ஒருத்தன் சம்பளம் வாங்குறான், ஆண்டு வருமானம் வாங்குறான்னா அவன் பிள்ளைக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது. SC ST மாணவர்களுடைய பெற்றோரின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சமாக இருந்தால் அதற்கு மேலே வாங்கக்கூடியவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது. இவ்வளவு மோசமான வருமான வரம்பை வைத்திருக்கிற மோடி அரசிடம் போய் அண்ணாமலை கேட்க வேண்டியது தானே. இந்த OBC மாணவர்கள்லாம் இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தானே அதிகம் இருக்கிறாங்க. SC STயில் இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தானே இருக்கிறாங்க. அவங்களுடைய வருமான வரம்பை OBC மாதிரி 8 லட்சத்துக்கு உயர்த்தினால் என்ன? அவங்களாம் ஏழை மாணவர்கள் தானே. அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடாது என்பதற்காக சூது சூழ்ச்சி செய்யக்கூடிய இந்த பாஜக பாசிச அரசு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தருவதற்கே இவ்வளவு பெரிய டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு வச்சிருக்கு. முன்னேறிய சமூகத்தில் பிறந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பு 8 லட்சம். ஆனால் ஏழை எளிய SC ST OBC மாணவர்களுக்கு வருமான வரம்பு 2 லட்சம், 2.5 லட்சம். இந்த பாகுபாட்டை களைவதற்கு இந்த பாஜக என்ன செய்திருக்கிறது? இந்த அண்ணாமலை போன்றவர்கள் என்ன குரல் கொடுத்திருக்கிறார்கள்?
சார், இப்ப தொடர்ந்தே ஒரு மொழி பிரச்சனை எப்ப வந்தாலுமே மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்தி திணிப்பு விவகாரம் வரும்போது தொடர்ந்து பாஜக தரப்புலையா இருக்கட்டும்,
நான் வந்துங்க பன்மொழி கொள்கை கூட வரவேற்கக்கூடியவன். எனக்கு வந்து இந்தி மீது நமக்கு வெறுப்பு கிடையாது, எந்த மொழி மீதும் வெறுப்பு கிடையாது.
கேள்வி முடிச்சிரு, கேள்வி முடிச்சிரு.
அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று முழங்கியவர்கள், முழங்கி கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். எங்களுக்கு எந்த இனத்தின் மீதும் எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை. ஆனால் இந்தியை இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் கற்றாக வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து வந்தது? இதுதான் நாம் சொல்றோம். இதுல வந்து ஏழை மாணவர்கள் படித்தா என்னன்னா, ஏழை மாணவர்களுக்கு இந்தி படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா? இது இது இந்த வாதமே தவறு. இது
அப்படி ஒன்று வந்துச்சுன்னா இந்த மாதிரி மும்மொழி கொள்கை வரும்போது ஃபுல்லுமே திமுகவினர் நடத்துற பள்ளிகள்ல இந்தி கற்றுக் கொடுக்கப்படுது, அங்க வந்து தமிழே கற்றுக் கொடுக்கப்படுவதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதோட தொடர்ச்சியா தான் நீங்க ஒரு பள்ளி நடத்துவதாக, சிபிஎஸ்சி பள்ளி நடத்துவதாகவும்
ஏங்க, அரசு பள்ளிகளில் தான் வந்து பண்ணக்கூடாதுன்ற. அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிகளை விட அரசாங்க பள்ளிகள் தானே அதிகம். அரசு பள்ளிகளில் வந்து ஒரு கொள்கையை நீ நிலைநாட்டுவதுங்கிறது பர்பச்சுவேட் ஆயிரும்ல, அது வந்து நிரந்தரம் ஆயிரும்ல. தனியார் பள்ளிகளை என்னைக்கு வேணாலும் அரசு பள்ளிகளை மாற்றிட முடியும், அது பிரச்சனை கிடையாது. அரசு பள்ளிகளில் ஏன் இந்த கொள்கையை நீ திணிக்கிறீங்க? இந்தியா முழுக்க ஒரே கொள்கையை ஏன் திணிக்கிறீங்க? அந்த திணிப்பு ஏன்? சுதந்திரம்ங்கிறது வேற, விருப்பம் என்பது வேற, இயன்றவர்கள் படிக்கட்டுங்கிறது வேற. நீ திட்டமிட்டு எல்லோருக்கும் இந்த கல்வியை நாங்கள் திணிப்போம், நீ எல்லாரும் கட்டாயமா இந்தியை கற்றுக்கணும், எல்லோரும் இந்தியை நீ பேசணும், இந்தியை எழுதணுங்கிறதுக்கான தேவை எங்கிருந்து வந்தது? என்னையே நீ இந்தி வாழாவாக மாற்ற முயற்சிக்கிறாய். என்னுடைய எதிர்கால வாரிசுகளை எல்லாம் இந்தி பேசக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான நோக்கம் என்ன? உனக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிறது, ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. இந்த தேசத்தில் ஒரே கொள்கையை, ஒரே மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் ஆபத்தானது என்பதுதான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிற ஒரு உண்மை.
ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சண்முகம் மற்றும் ஹரிபரந்தாமன் என்ன ஒரு பிரச்சனையில முன் வச்சிருக்காங்கன்னா, பிரஸ் மீட்ல சங்கிகள் நிறைந்த இடமாகவும் சிறுபான்மையினருக்கு இல்லாத ஒரு வாய்ப்பு இல்லாத இடமாகவும் நீதிமன்றங்கள் இருக்குது. நீதிமன்றங்கள் வந்து நீதிபதிகள் வந்து அவர்களால நிரப்பப்பட வேண்டும் சொல்லிட்டு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி
நீதிபதிகள்
நீதிபதிகளை
ரிசர்வேஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
சங்கிகள் அல்லது வந்து
அதாவது சமூக நீதி பின்பற்றப்படுவதில்லை, அது பின்பற்றப்படணும் ஜட்ஜுன்னு சொல்லியிருக்காரு.
எஸ்சிக்கு மைனாரிட்டிக்கும் ஜட்ஜு போஸ்டிங் இல்லைன்றாங்க.
இந்துத்துவா பேசுற ஒரு ஆளுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருப்பதை விட சனாதன சட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிற இடம்தான் நீதிமன்றம். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் ஓபிசி சமூகங்களை சார்ந்தவர்கள் கூட 1% இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. SC ST நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. நாடு விடுதலை பெற்று 75 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் 21ஆம் நூற்றாண்டை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிற சூழலிலும் ஜனநாயகமே உலகம் முழுவதும் பரவியிருக்கிற சூழலிலும் கூட இந்தியாவில் உயர்கல்வி நிறுவனங்களிலும் நீதிமன்றங்களிலும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே கோலோச்ச முடியும் என்கிற நிலை இங்கே நீடிக்கிறது. இதுதான் இந்த மண்ணில் இன்றைக்கும் அரசமைப்பு சட்டம் 10% கூட நடைமுறைக்கு வரவில்லை. 90% சனாதன சட்டமாக இருக்கிற மனுஸ்மிருதியே இங்கு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை அவை உறுதிப்படுத்துகின்றன.
சார், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல தமிழை கட்டாயமாக்குறதுக்கு வந்து அறிவுறுத்துவீங்களா?
ஏற்கனவே இருக்கு,
மெட்ரிகுலேஷனுக்குள்ள ஸ்டேட் போர்டு தானே சிலபஸே.
அதில் இருக்கு.
அதுல தமிழ் மொழி கட்டாயம் இல்லை.
ஸ்டேட் மாநில அரசு கல்வி திட்டம் தான் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் இருக்கு. சிபிஎஸ்சியில் மட்டும்தான் இந்தி இருக்குது.
சார், சிபிஎஸ்இ பள்ளிகள்ல 8வது
சமச்சீர் கல்வி.
சமச்சீர் கல்வி முறை
வரையுமே ஹிந்தி வந்துட்டு கட்டாயமா தான் கற்றுக் கொடுக்கப்படுது. அது திணிக்கிற மாதிரி இல்லையா?
எது?
சிபிஎஸ்இ பள்ளிகள்ல 8வது வரையுமே ஹிந்தி கட்டாயமா தான் சொல்லிக் கொடுக்குறாங்க.
அதாவது ஒவ்வொரு கல்வியை அறிமுகப்படுத்தும் போதும் ஒரு எதிர்ப்பு வந்து மக்கள்கிட்ட இருந்திருக்கு. நவோதயா கல்வியை நம்ம எதிர்த்தோம், தமிழ்நாட்டுக்குள்ள நுழையல. ஆனால் கேந்திரிய வித்யாலயா வந்து மத்திய அரசு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய வட இந்தியக்காரருடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்கின்றனவோ அங்கே மட்டும் கேந்திரிய வித்யாலயா வந்துச்சு. அது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்குமானதில்லை. இப்போ ஆவடியில் இருக்கிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் வேலை செய்கிறாங்க, நார்த் இந்தியன்ஸுங்க வராங்க. இப்போ அவங்க பிள்ளைகள் இங்கே வந்து படிக்கணும், அவங்க படிக்கிறதுக்கு இந்தி தேவைப்பட்டுச்சு. அதனால் கேந்திரிய வித்யாலயாங்கிற ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது போன்ற கல்வி நிறுவனங்களை இப்போ நம்ம எதிர்க்கலை, அது வந்து இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு உள்நோக்கத்தோடு இந்தியை எல்லோரும் பயின்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஆப்ஷனல் இல்லை. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மூளை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் கட்டாயம் படித்தாக வேண்டும். ஒரு 25 ஆண்டுகளுக்கு பின்னர் அல்லது 50 ஆண்டுகளுக்கு பின்னர் இவர்கள் அனைவருமே இந்தி பேசக்கூடியவர்களாகிவிட்டார்கள் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் அவருடைய நோக்கம். மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட உதாரணத்திற்கு ராஜஸ்தானிலே ராஜஸ்தானி தான் தாய்மொழி. இன்றைக்கு இந்தி பேசக்கூடிய எண்ணிக்கை 80 விழுக்காடு ஆகிவிட்டது. ராஜஸ்தானி பேசக்கூடிய எண்ணிக்கை 21% மாறிவிட்டது. அவர்களின் தாய்மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அதே போல போஜ்பூரி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அங்கே கடுவாலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. சாந்தலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அவங்கெல்லாம் வந்து இந்தியில், இதெல்லாம் இந்தி குடும்பம்னு சொல்றாங்களே தவிர இந்தி கிடையாது. அதை பேசக்கூடிய எண்ணிக்கை போயிருச்சு. இன்னைக்கு அவங்க எல்லாமே இந்தி வாழாக்களாக மாறிவிட்டார்கள். தமிழர்களையும் இந்தி வாழாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம் என்பதால் அதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம், அதை எச்சரிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒரே ஆளுக்கு பல கேள்வி வேண்டாம்.